வணக்கம். இன்றைக்கு மாசிக்காய் பொடியை பயன்படுத்துவதால் கிடைக்கும் அற்புத நன்மைகளை பற்றி பார்க்கலாம். சித்தா, ஆயுர்வேதம் போன்ற இயற்கை மருத்துவத்தில் முக்கிய மருந்தாக பயன்படுத்தப்படும் மாசிக்காய் உடலிற்கு ஏராளமான நன்மைகளை தரக்கூடியது. இதன் மரத்திலிருந்து பிசின் போன்று உருவாகி காயாக கூடிய மூலிகை பொருள் மாசிக்காய். அதிக துவர்ப்பு சுவை நிறைந்தது. இதில் நிறைந்துள்ள இயற்கையான வேதிப்பொருட்களும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் உடலில் பல நோய்களை குணப்படுத்தவும் வராமல் தடுக்கும் ஆற்றலும் கொண்டது. இந்த மாசிக்காயை லேசாக சூடு செய்து நாமே பொடி செய்து கொள்ளலாம் அல்லது நாட்டு மருந்து கடைகளில் இதன் பொடி கிடைக்கும், வாங்கி பயன்படுத்தலாம். மாசிக்காய் பொடியில் ஒரு சிட்டிகை அளவு எடுத்து வெந்நீர், மோர் அல்லது தேனில் கலந்து காலை மாலை வெறும் வயிற்றில் உட்கொண்டு வரலாம். இவ்வாறு மாசிக்காய் பொடியை எடுத்துக்கொள்வதன் மூலம் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. பெண்களுக்கு இந்த மாசிக்காய் பொடி அருமருந்தாக பயன்படுகிறது. இதை தினமும் காலை மாலை வெறும் வயிற்றில் தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் கருப்பை புண், கருப்பையில் உள்ள தொற்றுக்கள், கிருமிகள், கருப்பை வீக்கம், கருப்பை கட்டிகள், வெள்ளைப்படுதல், மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் அதிக உதிரப்போக்கு, அதனால் ஏற்படும் உடல் அசதி, உடல் வலி மற்றும் மெனோபாஸ் காலத்தில் ஏற்படும் பாதிப்புகள் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் குணப்படுத்தி உடலை தேற்றக்கூடியது. 2. மாசிக்காய் பொடியை எடுத்துக்கொள்வதால் அல்சர் பிரச்சனைகளை குணமாக்க உதவுகிறது. இதை தினமும் மோரில் கலந்து காலை மாலை அருந்துவதால் வாய்ப்புண், தொண்டைப்புண், இரைப்பை மற்றும் குடல் பகுதியில் உள்ள புண்கள் போன்றவற்றை குணப்படுத்துகிறது. 3. சிறுநீர் தொற்று, நீர்க்கடுப்பு, சிறுநீரில் இரத்தப்போக்கு போன்றவற்றை குணப்படுத்த மாசிக்காய் சிறந்தது. இப்பொடியை காலை மாலை உட்கொண்டு வருவதால் நீர்க்கடுப்பு, சிறுநீர் கழிக்கும் பொழுது ஏற்படும் எரிச்சல், இரத்தப்போக்கு போன்றவற்றை குணப்படுத்த உதவுகிறது. 4. வயிற்றுப்போக்கு, சீதபேதி, இரத்த கழிச்சல் போன்றவற்றுக்கு மாசிக்காய் பொடி சிறந்த பலன் தரக்கூடியது. மாசிக்காய் பொடியை மேற்கூறியவாறு எடுத்துக்கொள்வதால் அதிக வயிற்றுப்போக்கு, இரத்தம் கலந்த சீதபேதி போன்றவற்றை குணமாக்கும். குழந்தைகளுக்கு ஒரு சிட்டிகைக்கும் குறைவாக தேனில் குழைத்து கொடுத்து வந்தால் வயிற்றுப்போக்கு குறைந்து குணமாகும். 5. மூலநோய் பாதிப்பினால் ஏற்படும் புண்கள், இரத்த கசிவு போன்றவற்றுக்கு மாசிக்காய் பொடியை உள்ளுக்குள் எடுத்துக்கொண்டு மேற்பூச்சாகவும் ஆசனவாய் பகுதியின் மேல் பூசி வரும் பொழுது மூலநோயினால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். 6. கொலஸ்ட்ரால், அதிக உடல் பருமன் கொண்டவர்கள் இந்த மாசிக்காய் பொடியை தொடர்ந்து காலை மாலை உட்கொண்டு வரும் பொழுது கெட்ட கொழுப்பின் அளவு குறையும், இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும். மேலும் தொடை, வயிறு, கை, இடுப்பு போன்ற இடங்களில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள், சதைப்பகுதிகளை குறைத்து உடல் எடையை படிப்படியாக குறைக்கும். 7. மாசிக்காய் பொடியை எடுத்துக்கொள்வதால் இரத்தத்தில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்திகரிக்கச் செய்யும். 8. தேமல், சொறி, சிரங்கு, அரிப்பு, கொப்பளங்கள், புண்கள் போன்றவற்றின் மீது மாசிக்காய் பொடியை நீரில் குழைத்து தடவி வரும் பொழுது மேற்கூறிய தோல் தொடர்பான பாதிப்புகள் நீங்கும்.
9. சர்க்கரை நோய் இருப்பவர்களும் இந்த மாசிக்காய் பொடியை எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலம் அதிக சர்க்கரை அளவை குறைத்து கட்டுப்படுத்துவதுடன் கல்லீரல், சிறுநீரகம் தொடர்பான பாதிப்புகள் ஏற்படுவதை தடுக்கும். மேலும் சர்க்கரை நோயினால் ஏற்படும் ஆறாத புண்களின் மீது மாசிக்காய் பொடியை நீரில் குழைத்து தடவி வரும் பொழுது குணமாகும். 10. ஈறு வீக்கம், ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவு, வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் போன்ற பிரச்சனைகளுக்கு மாசிக்காய் பொடியை சிறிதளவு நீரிலிட்டு கொதிக்க வைத்து அடிக்கடி வாய்க்கொப்பளித்து வந்தால் இப்பாதிப்புகளை குணமாக்கும். 11. மாசிக்காய் பொடியை வாரத்திற்கு இருமுறை எடுத்துக்கொண்டால் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைக்கும், நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவும். 12. மாசிக்காய் பொடியை சிறிதளவு எடுத்து கற்பூரவள்ளி இலைச்சாறு மற்றும் தேனுடன் கலந்து எடுத்து வரும் பொழுது சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி போன்றவை நீங்கும். 13. குழந்தைக்கு பால் புகட்டும் தாய்மார்கள் மாசிக்காய் பொடியை எடுத்துக்கொள்வதால் தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகளுக்கு ஏற்படும் அஜீரணம், மாந்தம், பேதி போன்றவை குறைந்து கட்டுப்படும். 14. டான்சிலைட்டிஸ் எனப்படும் தொண்டை அலர்ஜி பாதிப்பு இருப்பவர்கள் இந்த மாசிக்காய் பொடியை தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது தொண்டை பகுதியில் உள்ள வலி, வீக்கம், அலர்ஜி போன்றவை குறைந்து இப்பாதிப்பு நீங்கும். 15. கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருப்பவர்கள் மாசிக்காய் பொடியை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் கல்லீரலில் உள்ள நச்சுக்கள், கழிவுகளை வெளியேற்றச் செய்து கல்லீரலின் ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்கச் செய்யும். இவ்வாறு உடலிற்கு இன்னும் பல்வேறு நன்மைகளை அளிக்கக்கூடிய சிறந்த மூலிகை பொருள் மாசிக்காய். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.